அன்பான வணக்கம். நல்ல மனிதன் என்ற பெயர் எடுப்பது அவ்வளவு எளிது கிடையாது. நல்ல மனிதனாக இருப்பது மிகவும் எளிது. நீங்கள் நல்ல மனிதனா என்று கண்டுகொள்ள 12 விஷயங்கள். நீங்கள் அதிகமாக புன்னகைப்பீர்கள். நீங்கள் பொறாமைப்பட மாட்டீர்கள். நீங்கள் சீக்கிரம் மன்னித்து விடுவீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு மிகவும் உதவியாக இருப்பீர்கள். நீங்கள் யார் மனதையும் நோகடிக்க மாட்டீர்கள். நீங்கள் மற்றவர்களை தரம் தாழ்ந்து பேச மாட்டீர்கள். நீங்கள் நன்றி உணர்வோடு இருப்பீர்கள். நீங்கள் எல்லோருடனும் எளிமையாக பழகுவீர்கள். தகுதியினை பார்த்து பழக மாட்டீர்கள். நீங்கள் வெறுப்பையும் பழிவாங்கும் எண்ணத்தோடும் இருக்க மாட்டீர்கள். யாருமே உங்களை பார்க்கவில்லை என்றாலும் நேர்மையாக இருப்பீர்கள். மற்றவர்கள் வெற்றி பெறும் பொழுது நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் நேர்மறை எண்ணங்களை விதைப்பீர்கள். நல்ல மனிதன் என்பதை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. நல்ல மனிதனாகவே இருந்து விடுங்கள். நீங்கள்தான் கடவுளின் முகங்கள். நன்றி.